திருச்சிற்றம்பலம். தினமும் ஒரு சாஸ்திர விளக்கத்தையும் தோத்திர விளக்கத்தையும் நாம அறிவொளி சபையில சிந்திச்சுட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நம்ம உண்மை விளக்கம் நூல்ல இருக்கக்கூடிய செய்யுள்களை ஒவ்வொன்னா நம்ம சிந்திக்க துவங்கி இன்னைக்கு ஆறாவது பாடல்ல இருக்கும். அந்த பாடலை இப்ப பார்க்கலாம். பொன்பார் புனல் வெண்மை பொங்கும் அனல் சிவப்பு வன்கால் கருமை வளர் வான் தூமம் என்பார் எழுத்து ல வ ர ய அ பார் ஆதிக்கும் ஆதிக்கு என்றும் அழுத்தம் அதாய் நிற்கும் அது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுல என்ன சொல்ல வந்திருக்காங்கன்னா, நேத்துக்கு பஞ்சபூதங்களால் ஆனது நம்ம உடம்பு. இந்த உலகுல நீங்க பார்க்கக்கூடிய எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் அது பஞ்சபூதங்களோட சேர்க்கையால தோன்றியது. அதனால நீங்க வந்து அந்த பூதங்களை கடந்து வேற எதுவுமே நீங்க புதுசா பார்க்க முடியாது. அதனாலதான் சில பேர் என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, பூதங்களை கடவுள்னு நினைச்சவங்க எல்லாம் இருக்கிறாங்க. அது ஒரு சமயமா இருந்து அப்புறம் அவங்க வந்து அடுத்த நிலைக்கு மாறின ஒரு கதையையும் நாங்க சொல்லுவாங்க. அது மாதிரி நம்ம இந்த உலகத்துல இருக்கிற எல்லாத்தையும் நம்ம இறைவன் என்ன பண்றாரு, பஞ்சபூதங்களையே சேர்த்து சேர்த்துதான் உருவாக்கி இருக்கிறாரு. அப்படி இருக்கக்கூடிய இந்த பூதங்களுக்குன்னு ஒரு நிறம் இருக்கு. ஒவ்வொரு பூதத்துக்கும் ஒரு நிறம் இருக்கு. அந்த பூதங்களோட அசைவுல ஒரு சப்தம் ஏற்படுது. அந்த சப்தத்துக்குன்னு ஒரு ஓசை இருக்கு. அந்த ஓசைக்கான எழுத்துக்கள் நமக்கு குறிக்கப்பட்டு நமக்கு அது இன்று உணர்த்தப்பட்டு இருக்கிறது. அது என்னன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் மண். நிலம்ல இருந்து தான் நம்ம சொல்றோம். நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம். இதுதான் அந்த வரிசை. அதை எப்பவுமே ஞாபகம் வச்சுக்கிறோம். நிலம், நிலமுக்கு வந்து பொன்னிறம் அப்படின்னு நமக்கு சொல்றாங்க. அடுத்தது நிலம், அடுத்தது நீர். நீர் அதாவது புனல்னு இந்த பாடல்ல இந்த இடத்துல குறிப்பிட்டிருக்கிறது. புனல் அப்படிங்கிறது வெண்மை. வெண்மை அப்படிங்கும் பொழுது நிறம் அற்றது, வாட்டருக்கு கலர்லெஸ்ன்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா, அது மாதிரிதான் வெண்ணிறம் உடையது. அடுத்தது பொங்கும் அனல் சிறப்பு. நிலம், நீர், நெருப்பு. மூன்றாவது நெருப்பு. நெருப்புக்கு வந்து மேல் ஓங்கும்னு சொல்றாங்க. அது எப்பவுமே வந்து உங்களுக்கு வந்து நெருப்பு வந்து மேல் நோக்கியதாக இருக்கும். அந்த அப்படியான நெருப்புக்கு செந்நிறம், சிவப்பு அப்படிங்கிறத சொல்லிட்டாங்க. அடுத்தது வலிய காற்று. காற்று வந்து கருநிறம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது எங்கும் பரவியுள்ள ஆகாயம் புகை நிறம் அப்படின்னு சொல்றாங்க. புகை அப்படிங்கும்போது அந்த கிரே அப்படிங்கிற நம்ம வானத்தோட கலரை தான் அவங்க இங்க சொல்லியிருக்காங்க. புகை நிறம் அப்படின்னு சொல்றாங்க.
உடையது என்று இவற்றின் நிறங்கள் வந்து யோக காட்சியால் கண்டு உணர்ந்த அருளாளர்கள் நமக்கு இதை கூறியிருக்கிறாங்க. இப்ப வந்து நிறங்கள் பார்த்தோம். அதாவது பொன் வந்து பார், புனல் வெண்மை, பொங்கும் அனல் சிவப்பு, வன்கால் கருமை, வளர்வான் தூமம். இந்த தூமம் அப்படிங்கிறது தான் வந்து புகை நிறம் அப்படிங்கிறத நம்ம சொல்லியிருப்போம். இந்த இடத்துல கலர்ஸ சொல்லி முடிச்சிட்டாங்க. நெக்ஸ்ட் எழுத்துக்களை சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. இதே வரிசையை ஞாபகம் வச்சுக்கோங்க. நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம். இந்த 5 வரிசையில அப்படியே நீங்க கவனிச்சுட்டே வாங்க. இந்த இத வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த எழுத்துக்கள் ரொம்ப முக்கியமான எழுத்துக்கள். இத வித்து எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. வந்து இந்த வித்து எழுத்துக்கள் என்னன்னு பார்ப்போம். ல, இது எதுக்குன்னா நிலத்துக்கு ல, நீருக்கு வ, நெருப்புக்கு ர, காற்று ய, அப்புறம் ஆகாயத்துக்கு ஹ. இத நீங்க தமிழ்ல சொல்லணும்னா அ அப்படிங்கிற முதல் எழுத்தை நாம சொல்லலாம். இது வந்து இப்ப சமஸ்கிருதத்துல ஹ அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? இந்த இங்க பாருங்க, ல, வ, ர, ய, அ அப்படின்னு இந்த பாடல்ல செய்யுள்ள எழுதியிருக்காங்க பாருங்க. ல, வ, ர, ய, அ. இந்த 5 தான் வித்து எழுத்துக்கள். இதுக்கு அப்புறம் தான் வந்து பார் ஆதிக்கு என்றும் எழுத்து பார் ஆதிக்கு என்றும் அழுத்தமதாய் நிற்கும் அது அப்படின்னு சொல்லி முடிக்கிறாங்க. சோ இப்ப நமக்கு என்ன சொல்றாங்கன்னா, இந்த வித்து எழுத்துக்களை தான் பீஜ அட்சரம். அட்சரம்னா எழுத்து, இது பீஜ அட்சரம்னு சொல்றாங்க. பீஜ அப்படின்னா சிதறிய அப்படின்னு அர்த்தம். இந்த விச்சு அப்படிங்கிறப்ப சிதறிய அப்படின்னு அர்த்தம். இதுக்கு என்ன அர்த்தம் என்னன்னா இயங்க செய்வது, அனைத்தையும் இயங்க செய்யக்கூடிய ஆற்றல் கொண்டது. இப்ப அது வந்து ஒரு ஜட பொருளா இருக்கு. எது? நிலம், நீர், நெருப்பு. அத இயங்க செய்யக்கூடிய ஆற்றல், அதுக்கு ஒரு இயக்கத்தை கொடுக்கறதுனால தான் நமக்கு என்ன கிடைக்குது? அந்த சப்தம், ஓசை வந்து ஏற்படுது. அந்த ஓசையை தான் நம்ம என்ன சொல்றோம்னா, அந்த ஓசைக்கான எழுத்தை தான் இப்ப நம்ம மந்திரங்களா கூட ஜபிச்சு அதை நம்ம வந்து நம்ம பாடல்கள் எல்லாம் கூட நம்ம வந்து செயல்படுத்துவோம். அந்த காலத்துல இது ரொம்ப ரொம்ப பிரபலமா இருக்கும். ஏன்னா அனைத்தையும் வசப்படுத்துறதுக்கு இந்த மாதிரியான எழுத்துக்களை வந்து மாத்தி மாத்தி உச்சரிச்சு வந்து அந்த இயற்கையை கட்டுப்படுத்துறத கூட தவத்தால செஞ்சாங்க ஒரு காலத்துல. நம்ம அதை நோக்கி ரொம்ப செல்ல வேண்டிய அவசியம் இல்லை, ஆனா தெரிந்து கொள்ளலாம். ஏன்னா இதை அனைத்தையும் இயக்கி கொண்டிருப்பவன் நம் ஈசனார். அவருடைய இயக்கத்தை நமக்கு சொல்லி கொடுக்குறாங்க. அவர் எப்படி இயக்குறாரு, அவர் என்ன மாதிரியான சூட்சமங்கள் உள்ளார இருக்குங்கிறதையே அவருடைய வாயிலிருந்து நமக்கே சொல்லி தரப்பட்டதுதான் இந்த உண்மை விளக்கம். ஏன்னா இது சொல்லி கொடுக்கறது யாரு? இறைவன் தான். நமக்கு மெய்கண்டார் வந்து இறைவனாகவே நின்று சொல்லக்கூடிய, இப்ப நான் என்ன பண்றேன் அப்படிங்கறத நானே சொன்னா எப்படி இருக்குமோ அப்படிதான் இந்த பாடல்களை நமக்கு சொல்லி கொடுத்திருக்கிறாங்க. அப்படி வந்து இந்த பீஜ அட்சரங்களை கொண்டு அந்த பூதங்களை இயக்குகிறார். அந்த சப்தத்தை தான் அந்த தன்மாத்திரை அப்படின்னு சொல்லுவோம். அது இந்த இயக்கத்தை அதனால அதற்கு ஒரு குணம் வெளிப்படுது, அதனாலதான் அதை நம்ம சொல்றோம். இப்ப இந்த அந்த இயக்கத்துக்கான அந்த சொற்களை நம்ம இப்ப கவனிச்சோம். அடுத்தது இந்த பூதங்களின் தன்மாத்திரைகள் ஆகிய நுண்வெளிகளில் அசைவு ஏற்படும் போது தோன்றும் ஒலிகளை கொண்டு தவ பயிற்சியில் சிறந்த மெய்ஞானிகள் இவற்றிற்கு வித்து எழுத்துக்களை அமைத்துள்ளனர். அவர்களுக்குள்ள தவ பயிற்சி நமக்கு இல்லாததால் அவற்றை நமது ஆராய்ச்சி அறிவால் அறிய முடியாது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஆனாலும் யார் ஒருத்தவர் நினைச்சாலும் இந்த எழுத்துக்களை அந்த ஒரு ஒரு கடலுக்கு பக்கத்துல உட்கார்ந்து தியானம் பண்ணி அதை நுணுக்கமா யோசிக்கிறவங்களுக்கு அந்த வகர எழுத்தோட சப்தத்தை அவங்களால சிந்திக்க முடியும் அப்படிங்கறதான் இங்க சொல்றாங்க. ஆனா நமக்கு அதுக்கான பயிற்சி இல்லாததுனால நமக்கு தெரியல. தவ பயிற்சி உள்ளவங்களால அதை கண்டுபிடிச்சி நமக்காக இதை எளிமையா சொல்லிட்டாங்க. இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான பாடல். நிறைய பேருக்கு வந்து இது இந்த ல வ ர ய அ அப்படிங்கிற எழுத்து எதற்காக நம்ம எதற்காக அப்படிங்கிறத நமக்கு இப்ப புரிஞ்சுக்க முடியுது. இந்த பாட்டை மட்டும் ஒரு தடவை சொல்லிடுறேன். பொன்பார் புனல் வெண்மை பொங்கும் அனல் சிவப்பு வன்கால் கருமை வளர் வான் தூமம் என்பார் எழுத்து ல வ ர ய அ பார் ஆதிக்கு என்றும் அழுத்தம் அதாய் நிற்கும் அது. திருச்சிற்றம்பலம். திருவதிகை மனவாசகம் கடந்தார் திருவடிகள் போற்றி போற்றி. சிவாய நம.
சிவாய நம.